ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளஸ் 2க்கான பப்ளிக் எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா நடத்தி முடிச்சிட்டாங்க. ஸோ யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணணும் அப்படின்ற வில்லிங் இருக்கோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் ஷேர் பண்ணுறேன். அதாவது இன்ஜினியரிங் அட்மிஷன் சம்மந்தமான விஷயம், ஓகேங்களா? ஸோ தெளிவாக வந்து பார்த்துக்குங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூகுளில் வந்து TNEA அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணாலே போதும். ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ் அதுக்கான அஃபிஷியல் வெப்சைட்டை வந்து லிங்க் கொடுத்துருப்பாங்க. அதாவது www.tneaonline.org அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸோ இந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ் 2025 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், ஓகேங்களா? இதில் தான் உங்களுக்கு வந்து இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ் தொடர்பாக எல்லா அப்டேட்டுமே கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? எல்லா டாக்குமெண்ட்டும் சரி, எல்லா லிங்க்குமே சரி, இந்த பேஜில் தான் உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் ரெகுலராக செக் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? இப்போதைக்கு இதில் என்ன அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னா, இதில் வந்து இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருப்பாங்க, தமிழ்லேயும் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷு, அப்புறம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்லேயும் கொடுத்துருப்பாங்க. ஸோ தமிழ்நாடு பொறியியல் சேர்க்கை 2025 இதற்கான இந்த பதிவு செய்கிறது, பேமெண்ட் பண்ணுறது, இது எல்லாத்துக்கான ப்ராசஸ் வந்து நாங்கள் வந்து இப்போ போயிட்டுருக்கு. கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா, சரிங்களா, விரைவாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அப்டேட் கொடுப்போம், ஷெடியூல் கொடுப்போம், எப்போ வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஓப்பன் ஆகுது, அதுக்கப்புறம் அடுத்தடுத்த ஸ்டேஜ் என்னன்னு சொல்லிட்டு எல்லா இன்ஃபர்மேஷனும் நாங்கள் வந்து விரைவாக அறிவிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. The details about TNEA 2025 will be updated here shortly அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஏன்னா நான் வந்து சில முக்கியமான விஷயம் சேர்றேன், அதை சொல்கிறேன், உங்களுக்கு அதிலே புரியும், ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா 2024 வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதுக்கான ஷெடியூல் வந்து அறிவிச்சிருந்தாங்க. தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ் 2024, அதாவது TNEA அப்படின்னு சொல்லுவாங்க ஷார்ட்டாக வந்து, ஓகேங்களா? 2024 இந்த ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருப்பாங்க, தமிழ்லேயும் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? உங்களுக்கு இங்கிலீஷ்னால் இங்கிலீஷ்லேயும் பார்த்துக்கலாம், தமிழ் வேணால் தமிழ்லேயும் பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ இங்கே வந்து பாருங்கள், இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து மே 6ஆம் தேதி 2024 வந்து வெளியிட்டிருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் 2க்குமே ஒரு மே 6 அந்த மாதிரி தான் ரிசல்ட்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஜூன் 6, 2024 தான் ஸ்டார்ட் பண்ணாங்க, அதாவது ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன், சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு ரேண்டம் நம்பர்னு சொல்லிட்டு அசைன் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு லாஸ்ட் டேட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ரேண்டம் நம்பர் வந்து அசைன் பண்ணுவாங்க. அதை நீங்கள் வந்து ஒரு டேட்டில் செக் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஎஃப்சி சென்டர்னு கொடுப்பாங்க, ஓகேங்களா? டிஎஃப்சி சென்டர் தான் அங்கே வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும், உங்களுக்கு அட்மிஷன் தொடர்பாக எந்த டவுட்டாக இருந்தாலும் அந்த டிஎஃப்சியில் போயிட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணினா அவங்களுக்கு கிளியர் பண்ணுவாங்க. டிஎஃப்சின்றது கவர்மெண்ட்டே, ஓகேங்களா? கவர்மெண்ட்டே வந்து நம்மளுக்கு நியர்பை சென்டரில் ஒரு சென்டரில் ஒரு கவர்மெண்ட் காலேஜ்லேயோ இல்லை ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அங்கே போயிட்டு உங்களுக்கு இன்ஜினியரிங் அட்மிஷன் தொடர்பாக என்ன டவுட் இருந்தாலும் அங்கே போனால் உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுப்பாங்க, ஓகேங்களா? அதான் வந்து டிஎஃப்சின்னு சொல்லுவாங்க, சரிங்களா?
அதுக்கப்புறம் ரேங்க் லிஸ்ட் வந்து பப்ளிகேஷன் பண்ணுவாங்க, அதுக்கான ஒரு டேட் கொடுப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேறு எதனா குறைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை நீங்கள் அட்ரஸ் பண்ணலாம், அதுக்கான டேட்டுமே கொடுப்பாங்க. பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் டேட் வந்து கொடுப்பாங்க. இப்போ கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோட்டாவாக பிரிப்பாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கோட்டா, அதாவது 7.5% அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. அதாவது கவர்மெண்ட்டில் 7.5% சொல்லிட்டு 7.5% யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் அரசு பள்ளியில் 6வதுலேருந்து 12வது வரைக்கும், சரிங்களா, 6வதுலேருந்து 12வது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த அந்த பிள்ளைகள் மட்டும் அந்த சீட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி 7.5% உங்களுக்கு சீட்டு கிடச்சிச்சின்னா, இன்ஜினியரிங் சீட்டு கிடச்சிச்சின்னா உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீன்ற மாதிரி, அதாவது காலேஜில் ஃபீஸ் கட்ட தேவையில்ல, எதுவுமே நீங்கள் வந்து பே பண்ண தேவையில்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதான் வந்து அந்த 7.5% வரும், சரிங்களா. அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஏபிள்ட் பர்சன்ஸ், அதாவது மாற்றுத்திறனாளி, எக்ஸர்வீஸ்மேன், சரிங்களா, அந்த ஃபேமிலியிலேருந்து வர பிள்ளைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ், ஓகேங்களா, அந்த ஃபேமிலியிலேருந்து வர அந்த பிள்ளைகள், இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த கோட்டாவில் வந்து போகும், சரிங்களா. இது 7.5 ரிசர்வேஷனில். அதுக்கப்புறம் இது ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங் சொல்லுவாங்க. ஸ்பெஷல் ரிசர்வேஷன்னா அதாவது மாற்றுத்திறனாளி, எக்ஸர்வீஸ்மேன், ஸ்போர்ட்ஸ் பர்சன், இந்த மாதிரி வரவங்களாம் ஸ்பெஷல் ரிசர்வேஷனில் வந்துடுவீங்க, அவங்களுக்கு தனியாக கவுன்சிலிங் நடக்கும், ஓகேங்களா. அதுக்கப்புறம் ஜென்ரல் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகும். ஜென்ரல் கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிப்பாங்க, ஓகேங்களா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டும் அதே போல் தான் ஸ்பெஷல் ரிசர்வேஷன், அதுலேயும் மாற்றுத்திறனாளி, எக்ஸ் சர்வீஸ்மேன், ஸ்போர்ட்ஸ் பர்சன், இதில் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஜென்ரல் கவுன்சிலிங் நடக்கும். அவங்களுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அகாடமிக், அதாவது நீங்கள் வந்து மேத்ஸ் பயோ இல்லை மேத்ஸ் கம்ப்யூட்டர் science இந்த மாதிரி படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு, சரிங்களா, அந்த மாதிரி அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா maths bio, maths computer science இந்த மாதிரி படிச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயுமே கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க 7.5% கேட்டகரியில் அவங்களுக்கும் கவுன்சிலிங் நடக்கும், ஓகேங்களா. அதாவது ஜென்ரல் கவுன்சிலிங்கில் யாரெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிங்களோ உங்களுக்கு ரெண்டு விதமான கவுன்சிலிங் நடக்கும். அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த பிள்ளைகளுக்கு மட்டும், அதாவது 7.5% ஒரு கவுன்சிலிங், அப்புறம் ஜென்ரல் கவுன்சிலிங்கில் ஒரு கவுன்சிலிங், சரிங்களா. அதில் தனித்தனியாக வந்து நடத்துவாங்க, உங்களுக்கு தனித்தனியாக டேட்டுமே இருக்கும். உங்களுக்கு 7.5% சீட்டு கிடச்சுன்னா உங்களுக்கு மோஸ்ட்லி எல்லாம் ஃப்ரீன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது கவர்மெண்ட்டே எல்லா சார்ஜுமே பண்ணும், சரிங்களா. அதை தான் நான் தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெக்கேஷ்னல் குரூப், ஓகேங்களா. வெக்கேஷ்னல் குரூப் இருக்குது பார்த்தீங்கன்னா 12th அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் நடக்கும், அவங்களுக்கான டேட் வந்து சொல்லுவாங்க, ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துக்குமே இந்த மாதிரி டேட் சொல்லிகிட்டே இருப்பாங்க, ஓகேங்களா. இங்கே பாருங்கள், ஜூன் 6ஆம் தேதி ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா அது ஜூலை 25, சரிங்களா. கிட்டத்தட்ட ஜூலை 22 கிட்ட தான் கவுன்சிலிங்கே ஸ்டார்ட் ஆகுது, ஓகேங்களா. ஜூலை 22, அதுக்கப்புறம் செப்டம்பர் 3 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 3 வரைக்கும் கவுன்சிலிங் வந்து, அதாவது ஜென்ரல் கவுன்சிலிங் வந்து நடந்திருக்கு. ஓகேங்களா? ஜென்ரல் கவுன்சிலிங் வந்து செப்டம்பர் 3 வரைக்கும் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் ஜென்ரல் கவுன்சிலிங், அதுதான் மெயின் கவுன்சிலிங் சொல்லுவாங்க. அந்த கவுன்சிலிங் நீங்கள் வந்து தவறிட்டீங்க. சப்போஸ் அப்ளை பண்ணியிருப்பீங்க, அப்ளை பண்ணிட்டும் நீங்கள் தவறிட்டிருப்பீங்க, அதாவது நீங்கள் அட்டன் பண்ணாமல் விட்டுருப்பீங்க, அட்மிஷன் ஆகாமல் விட்டுருப்பீங்க. அப்படி இருந்தாலும் சரி, இல்லை இன்ஜினியரிங் சேராமல் வேறு ஃபீல்டுக்கு மெடிக்கல் இந்த மாதிரி நர்சிங் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அங்கே வந்து சீட் கிடைக்கல, இல்லை எனக்கு விருப்பம் இல்லை, நான் இன்ஜினியரிங்கே வரேன் அப்படின்னு இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு சான்ஸ் ஃபைனலாக அது வந்து பார்த்தீங்கன்னா சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அகைன் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் கவர்மெண்ட் மூலயமா, சரிங்களா, அந்த மாதிரி போயிட்டு நீங்கள் சீட் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு ஒரு சான்ஸு, அதுக்கான டேட்டுமே சொல்லுவாங்க. இப்போது ஜென்ரல் கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 3ஆம் தேதி 2024 முடிஞ்சது இல்லையா? அதே மாதிரி சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து செப்டம்பர் 6ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மாதிரி உங்களுக்குமே டேட் சொல்லுவாங்க. ஸோ எல்லாம் இப்போயே தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இந்த மாதிரிலாம் வாய்ப்பு இருக்குது. அப்புறம் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்சி கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா, அதாவது எஸ்சி கேண்டிடேட், ஓகேங்களா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஏக்குன்னு ஒரு சீட் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு சீட் இருக்கும். ஒரு காலேஜில் ஒரு பிரான்ச்சில் நீங்கள் எந்த பிரான்ச் எடுக்க போகிறீங்களோ அந்த பிரான்ச்சில் ஒரு சில சீட் இருக்கும். அந்த சீட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ கேண்டிடேட் வந்து எடுக்காமல் விட்டுருப்பாங்க. அந்த சீட்டை எஸ்சி கேண்டிடேட் வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ அதுக்கான கவுன்சிலிங் தனியாக நடக்கும், அதுக்குமே டேட் சொல்லுவாங்க. லாஸ்ட்டாக வந்து இதுதான் வந்து லாஸ்ட் கவுன்சிலிங், அதாவது எஸ்சிஏ எடுக்காத சீட்டை எஸ்சி கேண்டிடேட்டை எடுத்துக்கலாம். ஸோ அதுதான் வந்து லாஸ்ட் டேட்டும். சரிங்களா? ஸோ அதோட கவுன்சிலிங் வந்து முடியுது. அதுக்கப்புறம் நீங்கள் கவர்மெண்ட் த்ரூ the government, நீங்கள் வந்து கவர்மெண்ட் மூலியமாக, அதாவது இந்த டிஎன்இஏ அட்மிஷன் மூலியமாக இன்ஜினியரிங் வந்து ஜாயின் பண்ண முடியாது. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து எண்ட் ஆஃப் the counselling. அதுக்கப்புறம் காலேஜ் ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இதே தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ்லையுமே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த அதேமாதிரி தான் அவங்க வந்து இந்த ஷெடியூல்லாம் அறிவிப்பாங்களே, அதாவது கவர்மெண்ட் வந்து ஷெடியூல் அறிவிக்கும், இங்கிலீஷ்லேயும் அறிவிக்கும், தமிழ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் வந்து ரெண்டு விதம். நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கவுன்சிலிங். சரிங்களா? 7.5ல ஒரு கவுன்சிலிங், அதே போல் ஜென்ரல் கவுன்சிலிங்கில் ஒரு கவுன்சிலிங். ஆனால் நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கல, நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஜென்ரல் கவுன்சிலிங் தான், உங்களுக்கு ஒரே ரேங்க்கு தான் வரும். சரிங்களா? ஸோ அதுதான் வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த விஷயத்தை இப்போயே நீங்கள் ஓரலாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாக வந்து அட்டன் பண்ணவும் முடியும். ஓகேங்களா? மேலும் அடுத்தடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரில் என்ன மாதிரி கட் ஆஃப்லாம் இருந்துச்சு, எந்தெந்த கட் ஆஃபுக்கு என்ன என்ன ரவுண்டு வந்துச்சு, யார் ஃபஸ்ட் ரவுண்டில் போனால், யார் செகண்ட் ரவுண்டில் போனால், யார் தேர்ட் ரவுண்டில் போனால், ஜென்ரல் கவுன்சிலிங் அதாவது வொக்கேஷ்னல் குரூப் இல்லாத அந்த மாதிரி maths bio, maths computer science முடிச்சவங்களுக்கு என்ன மாதிரி கட் ஆஃபு, வொக்கேஷ்னல் குரூப்புக்கு வந்து என்ன மாதிரி கட் ஆஃபு, என்ன மாதிரி டேட்லாம் கொடுத்துருந்தாங்க, யாருக்கு என்ன மாதிரி சீட்டு கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு ஸோ நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம அந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்க்கலாம். சரிங்களா? தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருந்தேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அதே போல் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக மே 1st ஓகேங்களா, நம்ம வந்து 2025 அட்மிஷன் இன்ஜினியரிங் அட்மிஷனுக்கான ஷெடியூல் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு ஒன்ஸ் வந்து ரிசல்ட்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணுருவாங்க, மேலே பாசிபிலிட்டி இருக்குது, ஃபஸ்ட் வீக்லேயே பப்ளிஷ் பண்ணுருவாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணுறாங்க, அட்மிஷன் ஷெடியூலும் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. நம்ம தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம், தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க ஓகேங்களா. கண்டிப்பாக அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ஒரு ஓவரால் ஐடியா கொடுக்கும் சரிங்களா. எல்லாருக்கும் wish you all the best. Thank you.